Unlock your child's potential at SV High School, where learning meets excellence. Enroll now. Wonder Bar Studios Dhanush தயாரித்து இயக்கும் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாசி மாதம் எப்படி இருக்கிறது? மாசி மாசம் ஆளான பொண்ணு நானே. ஏன் சார் எங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி பாட்டு? போன தடவையும் பார்க்குறேன், எங்கள் கன்னிராசி பற்றியே நீங்கள் கிண்டல் பண்ணிகிட்டே இருக்கீங்க. கன்னிராசிங்கிற பேரே ஒரு கிக்கு சார் உண்மையிலேயே. ஏழாம் வீட்டில் சுக்கிரனோடு சேர்ந்த ராகு என்ன தருவார்? என்ன தருவார் என்றால் சுகபோகங்களை எல்லாம் தருவார். என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ உங்கள் X X X X X X X Y Y Z Z எல்லாம். அப்போ போரை எதிர்த்தது தான் உண்மையிலேயே பெரிய அகிம்சை. அந்த தத்துவத்தை நீங்கள் தயவுசெய்து இந்த மாதம் கடைபிடிங்க. போரே செய்யாமல் இருத்தல் தான் மிகப்பெரிய வீரனுக்கு அழகு. வீரன் என்பவன் போரிடுபவன் அல்ல, போர் செய்ய முடிந்தும் போரை விரும்பாதவன் வீரன். கன்னியாராசிக்காரர்களாக ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரு 5 நிமிஷம்தான் உங்கள் ஆயுதங்கள்லாம் நீங்கள் சரண்டர் பண்ணுறது. ஆயுதம்னா என்ன? உங்களுடைய கர்வம், ஈகோ, பழைய சண்டை, காயம், பேசின வார்த்தை, நீங்கள் புண்பட்டது, லொட்டு லொசுக்கு, இந்த மாதிரிலாம் ஒரு 10 வச்சுருப்பீங்கல்ல, எல்லாத்தையும் தியாகம் பண்ணிடுங்க. ரொம்ப பெரிய பெருமை இன்னைக்கு நம்ம நினச்சிக்கிறோம். தனிமையாக உங்களால் வாழ முடியாது, ரொம்ப காலம் தனிமையோடு இருந்துட முடியாது, பைத்தியம் முடிச்சிடும். தனிமை ஒரு மிகப்பெரிய கொடுமையான ஒரு ஆயுதம். ஜெயலலிதா அவர்கள் மறைந்த முதலமைச்சர் அவர்கள் சொல்வார்கள், ஒரு பெரிய வெற்றி என்பது பல சிறு சிறு வெற்றிகளின் கூட்டுத்தொகைம்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் நான் அந்த வார்த்தையை மனசில் எழுதி வச்சிருக்கேன். ஸோ இப்போ கன்னிராசிக்காரர்கள், you need to be most most careful in your. உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாசி மாதம் எப்படி இருக்கிறது? மாசி மாசம் ஆளான பொண்ணு நானே. ஏன் சார் எங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி பாட்டு? போன தடவையும் பார்க்குறேன், எங்கள் கன்னிராசி பற்றியே நீங்கள் கிண்டல் பண்ணிகிட்டே இருக்கீங்க. கன்னிராசிங்கிற பேரே ஒரு கிக்கு சார் உண்மையிலேயே. அது எங்கேருந்து தான் வந்து உங்களுக்கு மட்டும் அப்படி அமையுதுன்னே தெரில. சுக்கிரன் பாட்டுக்கு 7ல் உட்காந்துருக்கான், சுக்கரனோட சேர்ந்த ராகு. இப்போ தான் சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் சொன்னேன். அண்ணன் கூட இப்போ என்கிட்ட கண்டிச்சார், எப்போ பார்த்தாலும் சாமி கும்பிட சொல்லிகிட்டே இருக்கீங்க, நீங்கள் சாமியாராக இருந்தால் இருந்துட்டு போங்க, அவன் அவன் இல்லற வாழ்க்கையில் இருக்க தேவையில்லையான்னு. இல்லற வாழ்க்கையில் இருக்கிறது ரைட்டு, நீங்கள் கொஞ்சம் ஓவராக இருக்கிறீங்க, ப்ராப்ளம். ஏழாம் வீட்டில் சுக்கிரனோடு சேர்ந்த ராகு என்ன தருவார்? என்ன தருவார் என்றால் சுகபோகங்களை எல்லாம் தருவார். என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ உங்கள் X X X X X X X Y Y Z Z எல்லாம். என்ன குருஜி அது ஒய் ஒய் இஜெட் இஜெட்? எத்தனை நாள் தான் எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டுனே சொல்லிகிட்டே இருக்கிறது. Y girl friend, Z girl friend, அந்த மாதிரி எல்லா கேர்ள் ஃப்ரெண்டும் உங்களுக்கு கிடைப்பாங்க. ஏழாம் வீடுங்கிறது வந்து சிற்றின்பத்திற்குரிய வீடு. அதில் வந்து இப்போ சுக்கிரனோட சேர்ந்த 12 கூடையவன் வேற. 12 கூடையவன்னா இல்லற வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை கூடையவனும் ஏழாம் வீட்டில். ஸோ இது எல்லாத்தையும் கொண்டு போய் அப்படியே உங்கள் ஒய்ஃப்ட்ட அப்ளை பண்ணிவிடுங்க. நல்லா புரிஞ்சுங்க, எல்லாத்தையும் கொண்டு போய் உங்கள் ஒய்ஃப்ட்ட அப்ளை பண்ணி இது வரைக்கும் நடந்ததுக்கெல்லாம் சாரி சார். ஒரு சின்ன ஹக்கிங்கு, ஒரு சின்ன I love you, ஒரு சின்ன சாரி உங்கள் லைஃப்பை மாற்றிடும். நான் சொல்கிறது தயவுசெய்து நம்புங்களேன். நான் சொல்கிறது தயவுசெய்து நம்புங்க. நீங்கள் ஒய்ஃப்ட்ட சொல்கிற ஒரு சின்ன I love you, சின்ன ஒரு சாரி உங்கள் பெரிய பெரிய பிரச்சனைலேருந்து தேர்த்துரும். எத்தனையோ பேர் மன முறிவுக்கெல்லாம் போகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் அதான், எதுக்கு சார் இழுத்துக்கிட்டு போனீங்களா பிரச்சனை. நீங்கள் என்ன நடுவில் ஒரு பஞ்சாயத்தினே ஒருத்தரை வைக்காதீங்க. எதாக இருந்தாலும் நீங்கள் பேசுங்க, எதாக இருந்தாலும் அவர் பேசட்டும். நம்ம என்ன பண்ணுறோம், நடுவில் ஒரு வக்கீல்னு ஒருத்தர் வைக்கிறோம், இவர் ஒரு வக்கீல்னு ஒருத்தர் வைக்கிறார். அவர் நிறைய பாயிண்ட்ஸ் சொல்லிக் கொடுக்குறார், இவர் நிறைய பாயிண்ட்ஸ் சொல்லிக் கொடுக்குறார். இது வரைக்கும் என் மனைவியை பற்றி நான் அப்படி யோசிச்சதே இல்லை. நான் யோசிக்காத பாயிண்டெல்லாம் இந்த வக்கீல் எனக்கு சொல்லிக் கொடுக்குறார், அவர் கேஸில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக. அப்போ என் மனதறிந்து தப்பு சொல்கிறேன், பொய் சொல்கிறேன், என் மனைவியை பற்றி தப்பாக சொல்கிறேன். அவங்களும் மனதறிந்து சொல்கிறாங்க என் கணவர் என்ன கஷ்டப்படுத்துறாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேருக்கும் தெரியும் நாங்கள் சொல்கிறது பொய் தான். ஆனால் எங்களை சொல்ல வைக்கிறது யார்? சம்மந்தப்பட்டவங்க. கேஸை முடிக்கணுங்கிறதுக்காக. கேஸே வேண்டாம் சார், ஆயுதங்களெல்லாம் கீழே போட்டுருங்க. ஒரு விஷயம் தெரியுமா, எல்லாரையும் வீரன்னு சொல்கிறோம். வீரன் என்றால் யார்? வீரன் வீரன் அல்லவா நான் அப்படிங்கிறோம். வீரன்னா யார்? கடைசி வரைக்கும் போராடி கொண்டிருப்பவன் வீரன். ஒரே ஒரு ஆயுதம் கூட தாங்காததால் தான், ஒரே ஒரு உயிரை கூட கொல்லாததால் தான் அவர் மகாவீரர் என்று அழைக்கப்பட்டார். உங்க எத்தனை பேருக்கு தெரியும் அவர் மகாவீரர் என்று அழைக்கப்பட்டார்? மகாவீரரை கும்பிடுறோமே நம்ம சொல்லுவோம், நம்ம இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு செட் ஆஃப் சாமி வந்து மகாவீரர் சாமி கும்பிடுறவங்க, மகாவீரர் சாமி, மகாவீரர் சாமி தான் ரைட்டு. ஆனால் மகாவீரர் ஏன் அத்தனை போற்றுதலுக்குரியவர்? ஏனென்றால் அவர் ஒரே ஒரு உயிரை கூட கொல்லாதவர் என்பதால் தான். அப்போ போரை எதிர்த்தது தான் உண்மையிலேயே பெரிய அகிம்சை. அந்த தத்துவத்தை நீங்கள் தயவுசெய்து இந்த மாதம் கடைபிடியுங்கள். போரே செய்யாமல் இருத்தல் தான் மிகப்பெரிய வீரனுக்கு அழகு. வீரன் என்பவன் போரிடுபவன் அல்ல, போர் செய்ய முடிந்தும் போரை விரும்பாதவன் வீரன். உங்களால் முடியும், நீங்கள் நினச்சிங்கன்னா டைவர்ஸ் பண்ணலாம், நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட்டு, யார் இல்லைன்னா நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கேஸை இழுக்கலாம், ரைட்டு, ஓகே, சந்தோஷம், என்ன வேணால் பண்ணுங்கள். இதில் என்ன பெருசாக சந்தோஷமாயிட்டீங்க இப்போ? நீங்கள் ரொம்ப ஜாலியாக இருக்கீங்களா இப்போ? இல்லை. கன்னியாராசிக்காரர்களாக ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரு 5 நிமிஷம்தான் உங்கள் ஆயுதங்கள்லாம் நீங்கள் சரண்டர் பண்ணுறதுக்கு. ஆயுதம்னா என்ன? உங்களுடைய கர்வம், ஈகோ, பழைய சண்டை, காயம், பேசின வார்த்தை, நீங்கள் புண்பட்டது, லொட்டு லொஸ்கு, இது மாதிரிலாம் ஒரு 10 வச்சுருப்பீங்கல்ல, எல்லாத்தையும் தியாகம் பண்ணிவிடுங்க. ஆயுதங்களை துறந்து விடுங்கள். இதெல்லாம் உங்களை விட்டு போயிடுச்சுனாலே சரி வாழணுங்கிற எண்ணம் வரும். சுக்கிரன் உச்சம் பெற்ற இந்த மாதமாவது வாழுங்கள். காரணம் என்னென்னா, இந்த மாதிரி நல்ல அட்வைஸ்லாம் ibc bakthi மட்டும்தான் சொல்லுவோம், நம்ம மட்டும்தான் சொல்லுவோம். இப்படி இருக்குது அப்படி இருக்குது, நீங்கள் டைவர்ஸ் ஆயிடுவீங்க, இது எல்லாரும் சொல்லலாம். நல்ல டாக்டர் மட்டும்தான் சொல்லுவார், இதை வேண்டாம், இதை பண்ணாதீங்க, இந்த முடிவு எடுக்கணுமா, இதுக்கு நீங்கள் வாக்கிங் போங்க, உடம்பு நம்ம நல்லா பார்த்துக்கலாம். இதுக்கு ஏன் இந்த ஆப்ரேஷன் பண்ணி கட்டியெல்லாம் எடுக்கணும்? ஆப்ரேஷன்லாம் வேண்டாம், நீங்கள் நல்லா நடந்தாலே சரியாயிடும். நடந்தாலே சரியாகக்கூடிய பிரச்சனைக்கு நான் ஏன் ஆப்ரேஷன் பண்ணணும்? அந்த மாதிரி தான் பேசினாலே சரியாகக்கூடிய வேண்டிய பிரச்சனைக்கு எதுக்கு ஜட்ஜ்மெண்ட்டு? ஸோ அப்போ ஜாலியாக லவ் பண்ண ஆரம்பிங்க. சார் என்ன சார் எங்களுக்கு நீங்கள் இது கவுன்சிலிங் பண்ணுறதுக்கு பேசுகிறீங்களா இல்லை ராசி பலன் சொல்கிறீங்களா? ராசி நேரம் நல்லா இருக்குது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. 7ஆம் இடத்துல ராகுவோட சேர்ந்த சுக்கிரன் எத்தனை பேருக்கு கிடைக்கும்? உங்களுக்கு கிடைச்சிருக்கு. 2 கூடிய தனாதிபதி உச்சம் பெற்று இருக்கிறார். 2னா குடும்பஸ்தானம், டெக்னிக்கலாக கூட தான் சொல்கிறேன். குடும்பஸ்தானாதிபதி உச்சம் பெற்று இருக்கிறார். குடும்பமே அமைய போகிறது. ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு எங்க இருந்து குடும்பம் வரப்போகுது? நல்லா புரிஞ்சுக்கோங்க. குடும்பஸ்தானாதிபதி உச்சமாகும் பொழுது பழைய தவறுகள் எப்படி இந்த கைதிகள் எல்லாம் இந்த காந்தி ஜெயந்தி வரும்போது அந்த மாதிரி நல்ல நாளெல்லாம் மன்னிச்சு விடுவாங்க. இந்த தவறுகளுக்கு எக்ஸம்ஷன் கொடுப்பாங்க, மகாத்மாவின் பெயராலே, நேருவின் பெயராலே. அந்த மாதிரி நன்னடத்தை காரணமாக கொஞ்சம் தண்டனை காலத்தை குறைப்பாங்க. அந்த மாதிரி இப்போ உங்கள் நன்னடத்தை காரணமாக உங்கள் தண்டனை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சுக்கிரன் உச்சமாக இருக்கார். ஸோ இது வரைக்கும் போன கேஸ் எல்லாம் தூக்கி குப்பையில் போட்டு ஒரு I love you, அவ்வளோதான், வேற ஒன்றும் வேண்டாம். பழைய பிரச்சனை எல்லாம் சரியாயிடும். அடப்பாங்க சார், இவளெல்லாம் வந்து நான் சொல்கிறதான் கேளுங்களேன் சார், இவள்கிட்டெல்லாம் பேசி மனுஷன் ஜெயிப்ப அப்படிலாம் பேசாதீங்க. நல்லா புரிஞ்சுங்க. ஹாப்பி ஒய்ஃபு ஹாப்பி லைஃபு. நீங்கள் வெளியே வரீங்கன்னா வீட்டில் உங்கள் ஒய்ஃபு நல்லா ஜாலியாக இருந்தீங்கன்னா தான் ஜாலியாக சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு, இன்றைக்கி நான் கிளம்பி ஐபிசி கிளம்பி வரேன், நல்லா 3 தோசை செஞ்சு கொடுத்தா காலையிலே சாப்பிட்டு ஹாப்பி சொல்லிவிட்டு பாய் சொல்லிவிட்டு கிளம்பி வரும்போது ஒரு சந்தோஷம். போயிட்டு வா, நல்லபடியாக போயிட்டு வா சார். சிரிச்சுக்கிட்டே வேலைக்கு கிளம்பணும், சிரிச்சுக்கிட்டே வேலை விட்டுட்டு வீட்டுக்கு போகணும். அந்த மாதிரி ஒரு லைஃப்குள்ளே இருங்களேன். தனிமை ரொம்ப பெரிய பெருமைன்னு இன்றைக்கி நம்ம நினச்சிக்கிறோம். தனிமையும் உங்களால் வாழ முடியாது, ரொம்ப காலம் தனிமையோடு இருந்துட முடியாது, பைத்தியம் முடிச்சிடும். தனிமை ஒரு மிகப்பெரிய கொடுமையான ஒரு ஆயுதம். ஸோ இளைஞர்களுக்கெல்லாம் சொல்கிறேன், இன்றைய மாடர்ன் யுவதிகள், இன்றைய மாடர்ன் யுவன்களா உங்களுக்கு யுவன்கள் யுவதிகள் உங்களுக்கு தான் ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. நான் லிவிங் டுகெதர் வாழ்கிறேன், அந்த டுகெதர் வாழ்கிறேன், ஒரு டுகெதரும் கிடையாது. கல்யாணம் பண்ணிவிட்டு பொண்டாட்டி புருஷனாக வாழுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. Nobody in this world is made for each other. First of all understand, nobody in this world is made for each other. Made for each அதராக இருந்தால் உங்களுக்கே போர் அடிக்கும். அவங்களுக்கு ஒன்று பிடிச்சா உங்களுக்கு ஒன்று பிடிக்கணும். நீங்கள் காப்பி ராகத்தில் பாட்டு பாடினீங்கன்னா அவர் பேட்டர் ஆஃப் பண்ணணும். ரெண்டு பேருக்கும் வேறு வேறு துருவமாக இருந்தால் தான் வாழ்க்கை அழகு. இல்லைன்னா ரொம்ப மொக்கையாக இருக்கும் சார். பேப்பர் எடுத்து படிக்கிறீங்க, பேப்பரில் எந்த நியூஸுமே இல்லைன்னு வச்சுங்க. இன்னைக்கு காலைல எல்லாமே சுபமாக நடந்தது, சேவல் கத்தியது, குயில் கூவியது, வைக்க போர் இடிஞ்சு விழுந்தது. யோ இதெல்லாம் ஒரு நியூஸ் ஆயா, இதை போய் ஒரு நியூஸ்னு போட்டிருக்க அப்படின்னு கேட்பீங்கல்ல. அப்போது காடோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் யோசிச்சு பாருங்க. ஒரு நாளைக்கு எத்தனை நியூஸ் பேப்பர் படிக்கிறாரு காடு. வாழ்க்கையில் எல்லா சம்பவங்களும் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். தோல்வி வரும், இன்பம் வரும், திடீர்னு டைவர்ஸ்பாங்க, திடீர்னு சேர்ந்து வாழ்கிறம்பாங்க, திடீர்னு தோல்வி என்னன்னு மேலே வருவீங்க, எல்லாம் நடக்கும். இது உங்களுக்கான டெஸ்டிங் பீரியட், அவ்வளோதான். அதை மட்டும் புரிஞ்சுங்க. 10ல் செவ்வாய் இருக்கார். சரி, இப்போ ப்ரொடக்டிவாக பேசுவோமா? 10ல் செவ்வாய் இருக்கார். 10ல் இருக்கிற செவ்வாயை பயன்படுத்தி என்ன செய்யலாம்? நீங்கள் அரசு பணிகளுக்கு படிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ நீங்கள் ப்ரொடக்டிவாக என்ன பண்ணலாம்? அரசு பணிகள். அப்போ இந்த ஜிட்டுங்கிறது, இந்த நீட்டு, இந்த இது நுழைவுத் தேர்வு சொல்லக்கூடிய மெடிசன்ஸ்க்கான நுழைவுத் தேர்வு, இன்ஜினியரிங்ஸ்க்கான நுழைவுத் தேர்வு போன்றவையெல்லாம் நீங்கள் படிங்க. படிச்சீங்கன்னா நல்லா மார்க் எடுக்கலாம். போன்றவைகளை நீங்கள் யூனிட் ஃபோக்கஸ். அதே மாதிரி உங்களுக்கு 6ஆம் வீட்டிலே யார் இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா சனியோட சேர்ந்த புதன், 1 10 கூடியவர் சனியோடு சேர்ந்து இருக்கிறார். இப்போ வேலையில் டார்ச்சர், வேலையில் நீங்கள் வேலை செய்கிறதில்ல, உங்களுக்கு வேலை வந்து முன்ன மாதிரி வேலையில் இன்வால்மெண்ட் இல்லை, அது இல்லை இது இல்லை, ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அந்த கெட்ட பேர் வரும்போதே அந்த கெட்ட பேருக்கு முற்றுப்புள்ளி வச்சிருங்க. இல்லை நான் அப்படி கிடையாது, அப்பயே ஃபுல் ஸ்டாப் வச்சு நீங்கள் அதை மாற்றி காட்டிடுங்க. சின்ன சின்ன பேர் தான் சேர்ந்து பெரிய. ஜெயலலிதா அவர்கள் மறைந்த முதலமைச்சர் அவர்களை சொல்வார்கள், ஒரு பெரிய வெற்றி என்பது பல சிறு சிறு வெற்றிகளின் கூட்டுத்தொகைம்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் நான் அந்த வார்த்தையை மனசில் எழுதி வச்சிருக்கேன். ஒரு பெரிய வெற்றி உடனே வந்துடாது, பல சிறு சிறு வெற்றிகளின் கூட்டுத்தொகை. அந்த மாதிரி தான் பாரதியார் எழுதினார் அழகா. என்ன எழுதினார்? அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கொரு காட்டினில் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு, சின்ன பொறி தான், அது என்ன ஆயிடுச்சு, வளர்ந்து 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 அந்த காடே எரிஞ்சு போச்சு. அதுதான், அதே தான் ஆஃபீஸும். ஆஃபீஸில் உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல 10 குடையவன் சனியோட சேரும் பொழுது ஒரு சின்ன கெட்ட பேர், ஒரு வேலை நேரத்தில் இந்த மாதிரி வெளியே போகிறார் போகிறார் வரார், ஏதோ ஒரு தவறு பண்ணுறார், நிறைய ஃபோன் பேசுகிறார், இப்படி பண்ணுறார் அப்படி பண்ணுறார், வேலை மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை, கொடுத்த வேலையை தாமதிச்சு செய்கிறார், லீவ் போடுறார், ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. அப்பயே ஒரு எண்டு கார்டு, ஒரு ஃபுல்லப் கார்டு, சார் என்ன இப்படி சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு புள்ளி வச்சிடணும். புள்ளி வச்சுட்டிங்கன்னா திரும்ப அவர் பேச மாட்டார். ஒரு ரிசல்ட்டை காமிச்சிடணும். உங்கள் ரிசல்ட்ஸ் மட்டும்தான் உங்களுக்கான அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்க்கான டூல். நீங்கள் வேலையில் ஏதாவது ஒரு குஷனிங் எதிர்பார்க்குறீங்கன்னா அந்த குஷனிங்கை தரக்கூடிய ஒரே விஷயம் எதுனா உங்களுக்கான ரிசல்ட்ஸ். உங்களுக்கான ரிசல்ட்ஸ். நீங்கள் மேனேஜர் சந்தோஷப்படுற மாதிரி ரிசல்ட்ஸை கொடுத்துட்டீங்கன்னா அவர் உங்களை கேள்வி கேட்க மாட்டார். ஹே விட்றா, வேலை கரெக்டாக போகுதா இல்லையா, நம்ம அதை பற்றி பேசுவோம், ஆமாம் ஆமாம் அப்படி தான் விட்டுருவார். இப்போ வேலையும் சரியா இல்லை, உங்களுடைய போக்குவரத்தும் சரியா இல்லைங்கும்போது வேலை இழப்பு வரைக்கும் போகும். நான் சொல்லும்போது உங்களுக்கு சிம்பிளாக தெரியும். 10 குடையவன் சனியோடு சேரும் பொழுது வேலையே இழந்துருவீங்க. ஏற்கனவே 10ல் குரு வரத்துக்கு ரெடியாக உட்காந்துருக்காரு. மே 15 குரு 10க்கு வந்தாருன்னா 10லே குரு வந்தால் பதவி பறி போகும்.
இப்பயே நமக்கு ஒரு இமேஜை கிரியேட் பண்ணுவாங்க. உனக்கு என்னப்பா, நீ மீட்டிங் லேட்டாக வருவ, உன்னை கேட்க யார்? இங்கே பாருங்க, கிண்டல் பண்ணுறதெல்லாம் அப்புறம். இப்போ வேலையை பற்றி பேச வந்திருக்கோம், வேலையை பற்றி பேசுங்க. இதெல்லாம் வெளியே வச்சுக்கோங்க. 10 பேர் முன்னாடி இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. ஒரு இடத்துல கண்டிச்சு விடுங்க, அதுக்கு மேலே அவர் பேச மாட்டார். சின்ன சின்ன கிண்டல்கள் சேர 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 என்ன ஆகும்? ஓ, ஒரு பொறுப்பற்றவர், ஒரு வேலை செய்ய மாட்டார் அப்படிங்கிற ஒரு ஒன்றுமே இல்லாத ஒரு பிம்பம். அது ஒரு பிம்பம், அது உண்மை கிடையாது. விளையாட்டாக இவனுங்களே உருவாக்கணும் பிம்பம். அது உங்கள் வேலைக்கே ஒல வைக்கக்கூடிய விஷயமா மாறிடும். யாராவது உங்களை கிண்டல் பண்ண அனுமதிக்காதீங்க. ஏன் அனுமதிக்கிறீங்க? பதிலுக்கு கிண்டல் பண்ணணும்னு நான் சொல்லலை. இப்படி பேசாதீங்க, எனக்கு பிடிக்கல, இப்போ இது பேசுகிற நேரம் கிடையாது. வெளியே நம்ம ஜாலியாக பேசுவோம், அப்போ பேசலாம். இப்போ இது வேலை பார்க்குற நேரம். உறுதியாக சொல்லுங்கள், உறுதியாக இருங்க, அவ்வளோதான், சிம்பிள். ஸோ இப்போ கன்னிராசிக்காரர்கள், you need to be most most careful in your family. So குடும்பத்தோடு சேர்ந்து ஜாலியாக ஒரு ஊட்டி கொடைக்கானல்லாம் போயிட்டு உங்கள் ஒய்ஃப் கூட குழந்தையோட நல்லா செலவு பண்ணி நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி. நிறைய பேர் யார் யாரெல்லாம் வந்து கல்யாணம் முடிச்சுட்டு எங்கே சார் இருந்தது, நான் உடனே ஆர்மியில் இருக்கேன் சார், கல்யாணம் முடித்த உடனே போனவன் தான், அப்புறமா 3 வருஷம் கழிச்சு தான். இப்போ போங்க, இப்போ ஆரம்பிங்க ஹனிமூன். இப்போ போனால் வேணாங்குதா, இப்போ போங்க, போயிட்டு வாங்க ஹனிமூன். ஜாலியாக உங்கள் ஹனிமூன் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. IBC Bakthi customer care உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் கால் பண்ண அடுத்த 24 மணி நேரத்திற்குள் என்னோட அவர்கள் உங்களை தொடர்பு படுத்துவார்கள். காணொலியில் நீங்கள் என்னோட பேசலாம். இப்போல்லாம் வந்து ரொம்ப சீக்கிரம் கனெக்ட் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி ibcbakthi.com இணையதளத்திற்குள் சென்று என்னுடைய தரவுகளை பார்த்து நீங்கள் புக் பண்ணியும் என்னோட பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Unlock your child's potential at SV High School, where learning meets excellence. Enroll now. Wonder Bar Studios Dhanush தயாரித்து இயக்கும் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.